நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை துவங்கியிருக்கிறது. அநேகமாக இன்னும் இரண்டு மாத காலத்திற்குள் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும், குறிப்பாக பதினோராயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கையை துவங்கியிருக்கிறது. இந்த பைக் கொடுக்குற போது அந்த பைக்கை கொடுப்பதற்கு முன்னால் அந்த பைக்குகள் எல்லாம் பல பல நாட்கள் வெயிலிலும் மழையிலும் காய்ந்து அதன் பிறகுதான் மாற்றுத்திறனாளிகள் கைக்கு வருகிறது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். இதை தடுப்பதற்கு தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் கடந்த ஒரு பத்து காணொலிக்கு முன்னதாக சொல்லியிருந்தேன், தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது மா மோட்டார் பைக்குகள் என்பது வழங்குவதற்கான நடவடிக்கை என்பது துவங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் பயனாளிகளை ஏற்கனவே தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். ஒரு கால் ஊனமுற்றவர்கள், இரண்டு கால் ஊனமுற்றவர்கள், பத்து ஆண்டுகளுக்கு மேல் மோட்டார் பைக் பெற்று அந்த திரும்பவும் அவர்களுக்கு பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தமிழக அரசு துவங்கியிருக்கு. உண்மையிலேயே இது ஒரு பாராட்டத்தகுந்த விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பைக் என்பது மிகவும் இன்றியமையாத விஷயம். அது இருந்தால் தான் அவங்க பல்வேறு வேலைகளை செய்ய முடியும், பல இடங்களுக்கு போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இந்த மோட்டார் பைக் வழங்குவதற்கு சில நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா நிபந்தனைகளையும் தாண்டி மாற்றுத்திறனாளி பயனாளிகளை தேர்வு செய்யப்பட்ட பிறகு அந்த பைக்குகள் உடனடியாக வழங்கப்படுகிறதா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஒரு வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறோம்னு வச்சுங்களேன். நம்ம ஷோரூம் போகிறோம், பணத்தை கட்டுறோம், பணத்தை கட்டோடனே வண்டி வெளியே வருது, வெளியே வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடும். ஆனால் அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம்குள்ளே அவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்காங்க, அவ்வளோ தூரம் தொடச்சி வச்சிருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. வண்டி எவ்வளோ நாள் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட நமக்கு வந்து கொடுக்குற போது வண்டி பாதுகாப்பாக இருக்குது, நல்ல முறையில் அவங்க கொடுத்துட்றாங்கிறத பார்க்குறோம். ஆனால் மாற்றுத்திறனாளி துறை மூலமாக இலவசமாக வழங்கப்படுகிற போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பைக்கில் போகிறோம், அந்த வரும்போது நார்மல் பைக்காக தான் வரும். அதுக்கப்புறம் தான் அவங்க மூணு சக்கர ப வீல்லாம் செட் பண்ணுவாங்க. செட் பண்ணி பெரும்பாலான அந்த விற்பனை நிலையங்களில் அது வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லேயோ மற்ற இடங்களில் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து அவங்க ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. ஒப்படைச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த பைக்குகள் நிறுத்தப்படக்கூடிய இடமானது பார்த்திங்கன்னா வெயிலும் மழையும் சேர்ந்து பெய்யக்கூடிய இடமாக ஒரு ஓப்பன் பிளேஸாக இருக்குது. அப்படி ஓப்பன் பிளேஸாக இருக்கிற போது முதல்ல இந்த பைக் வந்து இவங்க ஒப்படைச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு யார் யாருக்கு என்னென்ன பைக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி ஆர்சி புக்கு பதிவாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது நாள் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து அமைச்சரோட டேட்டோ அல்லது எம்எல்ஏவோட டேட்டோ கேட்டு அந்த அதுக்கப்புறம் இவங்க பைக்கை கொடுக்குற நடவடிக்கை எடுப்பாங்க. ஆக இப்படியாக கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் என்பது இந்த பைக்குகளை வழங்குவதற்கான காலம் என்பது எடுக்கும். பைக்கு வெளியே வந்து ஷோரூம்லேருந்து வெளியே வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லையோ அல்லது மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அந்த இடத்துலையோ நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு ஆர்சி புக்கு எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பைக்கெல்லாம் அமைச்சர் மற்றவங்க டேட்டை வாங்கி அதை கொண்டு போய் கொடுக்குறதுங்கிறது மிகப்பெரிய காலதாமதம். இந்த முப்பது நாள் நாற்பது நாள் என்பது பார்த்தீங்கன்னா அந்த வண்டிகள் வந்து வெயில்லையும் மழையிலையும் காயறதுனால ஒன்று வண்டிகளில் காற்று இல்லாமல் போய்விடுகிறது, நாற்பது நாளாக வண்டி ஓடாதனால பேட்டரி உட்காந்துக்குது. இது மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள் கடந்த காணொலியில் கூட நான் சொல்லியிருந்தேன். பழனிக்கு பக்கத்தில் நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல பைக் கொடுக்குற போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பைக்லேயுமே காற்று கிடையாது, எந்த பைக்லேயுமே வந்து பேட்டரி உட்காந்துக்குச்சு, பெட்ரோல் கிடையாது, எப்படி மாற்றுத்திறனாளிகள் ஓட்டிட்டு போவாங்க அப்படிங்கிறத கருத்தை நான் சொல்லியிருந்தேன். நான் பல மாற்றுத்திறனாளிகள் அதை வலியுறுத்தியிருந்தாங்க. பெட்ரோல் கூட அடுத்த பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்துட்டா கூட காற்று இல்லை அப்படின்னா அந்த வண்டியை நம்ம எப்படி தள்ளிட்டு போகிறது, எப்படி ஓட்டிட்டு போகிறதுங்கிற பிரச்சனை வருது. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கூட நீங்கள் மோட்டார் பைக்கை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து மாற்றுத்திறனாளிகளை, அது குறிப்பாக பதினோராயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை நீங்கள் துவங்கியிருக்கிறீர்கள். இப்படி துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பைக்குகள் அனைத்தும் எப்படி ஷோரூமுக்கு வருகிற போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி கை கிடைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய இந்த போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகங்களில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக குயிக்காக அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதே மாதிரி இன்சூரன்ஸ் போடுற வேலைகளை அதிகபட்சம் ஒரு வார காலத்திற்குள் அதை நிறைவு செய்வதற்கான அவங்களுக்கு உத்தரவு போடணும். அதே மாதிரி இந்த இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா உடனுக்குடன் வந்து அமைச்சர் டேட்டோ எம்எல்ஏ டேட்டோ வாங்கி அவங்க மூலியமாக இதை கொடுப்பது. அப்படி இல்லை காலதாமதமானா ஒரு அட்லீஸ்ட் ஒரு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கூட ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நடத்தி உடனடியாக கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இப்படிலாம் நீங்கள் செஞ்சால் தான் அந்த மாற்றுத்திறனாளிகள் முழுமையாக அந்த பைக் வந்து போய் சேரும், அந்த பைக் வந்து பராமரிப்பு செலவு என்பது குறைவாகும். இன்னும் கூட சில மாற்றுத்திறனாளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ரெட்ரோ, அதாவது ரெட்ரோஃபிட்டட் பைக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மூணு சக்கர பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு சக்கர வீல் வந்து செட் பண்ணும்போது சும்மா சின்ன நட்டு சின்ன போல்டை போட்டு செட் பண்ணிடுறாங்க, அதனால் இப்போ பல நேரங்களில் தொலை தொலைன்னு ஆடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்க, அந்த சைக்கிளை வாங்கிட்டு நீங்கள் அப்படியே ஓட்ட முடியாது, கொண்டு போய் சைக்கிள் கடையில் கொடுத்து ஓவர் ஆயிலிங் கொடுத்து டோட்டலாக வந்து அதை சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். அதே மாதிரியே பைக்கையும் அதே மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட பழனியில் இருக்கக்கூடிய பல மாற்றுத்திறனாளிகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த மாதிரி பைக் வாங்கணும்னா முதல்ல ஷோரூமில் கொண்டு போய் விட்டு எந்தெந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஆடிட்டு இருக்குது, எது எதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கரெக்டாக அவங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி ஓட்டவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லாமல் கொடுக்கும்போதே சரியாக வண்டியை பராமரிக்கக்கூடிய, அதுக்கு அவங்களுக்கு ஒரு திரும்ப ஒரு செலவை ஏற்படுத்தாமல் நல்ல முறையில் ஃபிட்டிங் பண்ணி நல்ல முறையில் அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குற போது கண்டிப்பாக அந்த பைக்கை வைத்து அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் முன்னேறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன். கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.